அண்ணாச்சி, எடப்பாடியார் பேசணுமா? வரிசையாக போன் போடும் செக்ரட்டரி, துண்டித்து ஓடும் அதிமுக நிர்வாகிகள், எம்பிக்கு ஆள் பிடிக்கும் மாவட்ட செயலாளர், நெல்லை அதிமுகவில் நீடிக்கும் குழப்பம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பு எடப்பாடியின் உதவியாளரான ராஜேஷ் என்பவர் தூத்துக்குடி அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் தற்போதைய அதிமுகவின் மாநில வர்த்தக அணி செயலாளருமான சீத்த செல்லப்பாண்டியனை தொடர்பு கொண்டு, ஐயா உங்களை பேச சொன்னார்கள் என்றதும் என்ன விஷயம் என கேட்க, தூத்துக்குடி எம்பி தொகுதி வேட்பாளர் நீங்கள்தான் சொல்வதற்காக என்றவரிடம், ஒரு நிமிஷம் நான் யோசிச்சுட்டு சொல்றேன் என்று போனை கட் செய்த செல்லப்பாண்டியன் தனக்கு நெருக்கமானவர்களிடம் உடனடியாக ஆலோசனை செய்திருக்கிறார். அவர்களோ, அம்மா இருந்த காலங்களில் நிலவரம் வேற மாதிரி இருந்துச்சு, கட்சியிலிருந்து பணம் கிடைக்கும், ஆனா இப்ப எடப்பாடி பழனிசாமி அவரோட கஜானாவை நிச்சயம் திறந்து விட போறதில்ல. மேலும் எம்பி தேர்தலில் நின்னாக்கா தோராயமா பார்த்தா கூட சுருக்கமா செலவழிச்சாலும் கூட ஒரு சட்டமன்றத்திற்கு ஐந்து சி வீதம் ஆறு சட்டமன்றத்திற்கு முப்பது சி ஆயிடும். இப்ப ஜெயிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை, கூட்டணி பலமும் இல்லை. அதனால தான் எல்லாரும் ஒதுங்கி போறாங்க. முன்னாள் அமைச்சர்கள் செழிப்பா இருக்கிறதுனால அவங்களையோ அவங்க பிள்ளைகள் அல்லது மனைவின்னு உறவினர்களை நிற்க சொல்றாரு எடப்பாடி. அப்படித்தான் தூத்துக்குடியில உங்களை நிற்க சொல்றாரு. ஆனா தூத்துக்குடியில கனிமொழியை எதிர்த்து நிச்சயம் ஜெயிக்க முடியாது. இதுக்காக பணத்தை செலவழிச்சா வீணா போவோம். எடப்பாடி பிஏ ஏற்கனவே மாசே சண்முகநாதன் கிட்டையும் பேசியிருக்காராம். அவரு சட்டமன்ற தேர்தல் நான் மட்டும் நிக்கிறேன்னு சொல்லி ஜகா வாங்கிட்டாராம். நீங்க உங்களை தூத்துக்குடி மாநகர மாசேவா மாத்த சொல்லி ரெண்டு வருஷமா கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. எடப்பாடி பொது செயலாளரானதும் உங்களுக்கு கேட்ட பதவியை தர்றேன்னு சொல்லிட்டு இப்ப வரைக்கும் சொன்னதை செய்யல. இப்ப தேர்தலில் நிக்க ஆள் இல்லாம தான் உங்களை தாங்குறாரு, மடங்கிடாதீங்க என்று அவரிடம் ஆலோசனை கூறியிருக்கிறார்கள். அதை அடுத்து எடப்பாடியை தொடர்பு கொண்ட சீத்த செல்லப்பாண்டியன், நீங்க ஏற்கனவே சொன்னபடி என்னை மாநகர மாசேன்னு அறிவியுங்க, நான் தேர்தலில் நிக்கிறேன்னு சொல்ல, உடனே இப்ப எப்படிப்பா முடியும்னு எடப்பாடி சொல்ல சீத்த போனை துண்டித்து விட்டாரா. அதே போல ஐந்து தொகுதிகளை கொண்ட நெல்லை மாவட்டத்தின் அதிமுக செயலாளரான தச்சை கணேச ராஜாவிடமிருந்து மூன்று சட்டமன்றங்களை பிரித்து அம்பை எம்எல்ஏவான இசைக்கு சுப்பையாவை நெல்லை புறநகர் மாசேவாக்கிய எடப்பாடி மீது கடுப்பில் இருக்கிறாராம் தச்சை கணேசராஜா. வெறும் இரண்டு சட்டமன்ற தொகுதியை மட்டும் தனக்கு கீழே கொடுத்து தன்னை எடப்பாடி டம்மியாக்கி விட்டாரே என்ற குமுறலோடு இருந்தார். அதன் காரணமாகவே நெல்லைக்கான வேட்பாளராக நிற்க தனக்கு விருப்பமில்லை என்று சொல்லிவிட்டாராம். இதனால் தவித்து போன எடப்பாடி நெல்லை எம்பி வேட்பாளர் தேடல் பொறுப்பை மாசேவிடம் ஒப்படைத்திருக்கிறாராம். வெளியே ஜம்பமாக பேசினாலும் உள்ளுக்குள் தவிப்பிலும் பதட்டத்திலும் இருக்கிறாராம் எடப்பாடி.
ஓபிஎஸ் அணி சார்பில் தென்காசி இளஞ்சியில் தொண்டர்கள் உரிமை மீட்புக் குழு மாவட்ட நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் பிப்ரவரி ஏழாம் தேதி நடந்தது. கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வம், மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம், புகழேந்தி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தென்காசி மாவட்ட ஓபிஎஸ் அணியின் மாசேக்கள் வரவேற்பு ஏற்பாடுகளை மேற்கொண்டிருந்தனர். மண்டபத்தில் சுமார் நானூறு சேர்கள் போடப்பட்டிருந்தன. தலைக்கு இருநூறு ரூபாய் குவார்ட்டர் என ஆண்களுக்கும், இருநூறு ரூபாய் வடை, போண்டா, காஃபி என பெண்களுக்கும் பேசி சேர்கள் நிறையும் அளவுக்கு கூட்டத்தை திரட்டியிருந்தார்கள். மாலை நான்கு மணிக்கு கூட்டம் என்று அறிவித்திருந்த நிலையில் ஆறு மணி கடந்தும் ஓபிஎஸ் உள்ளிட்ட முக்கிய தலைவர்கள் வர தாமதமானதால், நீங்க கொடுத்த கூலிக்கு மூணு மணி நேரம் இருந்ததே பெரிய விஷயம் என கூறி ஆண்களும் பெண்களும் பெருமளவு வெளியேறிவிட்டார்கள். இரவு ஏழு மணிக்கு ஓபிஎஸ் உள்ளிட்ட தலைவர்கள் வந்தபோது பெரும்பாலான இருக்கைகள் காலியாக இருந்ததால் அதிர்ச்சியான ஓபிஎஸ் சுரத்தில்லாமல் மேடையில் பேசியிருக்கிறார். ஒற்றை தலைமை என கூறி சூழ்ச்சி செய்தனர். எப்படி குறுக்கு வழியில் முதல்வர் ஆனாரோ அதே போன்று குறுக்கு வழியில் தன்னை பொதுச் செயலாளராக ஆக்கிக் கொண்டார் எடப்பாடி. தென்காசி மாவட்டத்தில் காணப்படும் எழுச்சிதான் தமிழகம் முழுக்க உள்ளது. நமது இலக்கு சரியானது, நியாயமான போராட்டம் என்பதால் தொண்டர்களும் பொதுமக்களும் ஆதரவு தருகின்றனர். தற்போது நாம் பாஜக கூட்டணியில் இருக்கிறோம். எடப்பாடிதான் கூட்டணிக்கு வழியில்லாமல் இருக்கிறார் என்ற அவரின் பேச்சு சோர்வு தட்டியது. இளஞ்சி கூட்டத்துக்கு பின்னர் நெல்லை ஆலோசனை கூட்டத்துக்காக ஓபிஎஸ் புறப்பட்ட நிலையில் குளிர் காரணமாக திடீர் உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கிறது. உடனடியாக டாக்டர்கள் வரவழைக்கப்பட்டு சிகிச்சை அளித்தனர். இதன் காரணமாக நெல்லை கூட்டத்தை ரத்து செய்தார் ஓபிஎஸ்.
நக்கீரன் டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.